Hi friends, welcome to Amuthas crochet patterns. Friends, இப்போ நம்ம வந்து கிளாஸ் என்ன பார்க்க போகிறோம்? class five பார்க்க போகிறோங்க. பாருங்கள், class one வந்து அடி எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். class two வந்து சுத்த எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தோங்க. பாருங்கள், சுத்த ஆரம்பித்து எப்படி இந்த plain colours வந்து ஒரே லைனில் ஒரு கலர்ஸ் வர்றது அப்படின்னு class டூவில் பார்த்தோங்க. அடுத்த கிளாஸ் வந்து இந்த பாக்ஸஸ் எல்லாம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த பாக்ஸஸ் பாருங்கள், ஒன்றா வந்து நாலு ஸ்டிச் போட்டிருக்கோம். அப்புறம் ஒன்றா, அதாவது ரெ கண்டினியூஸாக கண்டினியூஸாக போட்டிருக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் வந்து பார்டர் மாதிரி அந்த நம்ம தனியாக பிரித்து காமிக்கிறதுக்காக ஒரு க்ரீன் போட்டிருக்கோங்க. இது வரைக்கும் முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த கிளாஸ் வந்து எப்படின்னா, இப்போது ஒரு ஒரு கலரையும் அட் அ டைமில் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் நல்லா கற்றுக்கணும். ஸோ இந்த கிளாஸ் வந்து அதாங்க. பாருங்கள், நான் வந்து இந்த கலர்ஸ் எல்லாம் இப்படியே இதுக்குள்ளேயே வச்சுட்டேங்க. நம்ம ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுட்டு இந்த பின் இருக்கு இல்லைங்களா, இப்போ பாருங்கள், இந்த பின் நிறைய பேர் சிக்கு ரொம்ப விழுகுது அப்படின்னு சொல்கிறீங்க. அதோட ரீசன் வந்து நம்ம நிறைய ஒயரை வந்து இழுத்து விடக்கூடாதுங்க. நான் பாருங்கள், எப்பவுமே நான் முடிச்சதையும் இப்படி டைட்டாக முடிச்ச இடத்துல இப்படி பின் போட்டு வச்சுருவேன். முடிச்ச இடத்துல இப்படி பின் போட்டு வச்சுட்டு இந்த ஒயரையும் இந்த மாதிரி கிளிப் வச்சு நான் வச்சுருவேன். அப்போ வந்து நம்ம இது எப்போ எவ்வளோ நாள் கழித்து எடுத்து ஒர்க் பண்ணாலும் எதுவுமே ஆயிருக்காது. ஆனால் பத்திரமா ஒரு கவருக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க, அப்போ அழுக்குப்படாமல் இருக்கும். சரிங்களா? அப்போ இப்போ நான் ஒர்க் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா பாருங்கள், இந்த கிளிப்பை அழுங்காமல் எடுத்துகிட்டு இந்த கிளிப்பை எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஒயரை வந்து நான் ரிமூவ் பண்ணிக்குவேன். பாருங்க, இந்த மாதிரி எனக்கு ஒர்க் பண்ணுற அளவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்குவேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து விட்டுட்டு அப்போவே நான் கிளிப் பண்ணி வச்சுக்குவேன். பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு கிளிப் பண்ணி வச்சுக்குவேன். அப்போ வந்து எனக்கு வந்து இப்போ சுருக்கி வந்துச்சுனாலும் நான் இப்படி பிடிச்சேன்னா அது அப்படியே சுற்றும் போது எனக்கு அந்த இப்போ பாருங்க, இதை சுற்றுறது தெரியுதுங்களா? இப்படி சுற்றும் போது நம்மளுக்கு அந்த சிக்கலை விட்டுரும். ஓகேங்களா? அதே போல் தான் இந்த க்ரீன் கலரும் இதுவும் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஒயர்ஸ் எடுத்து விட்டுருவாங்க. இனி வந்து ஒயர்ஸை வந்து நம்ம கீழேயே போட வேண்டாம். இனி வந்து கூடக்குள்ளேயே ஒயர் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம இப்போ கொஞ்சம் கால்வாசி அளவுக்கு நம்ம கூட மேலே தூக்கிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து ஒயரை நம்ம கீழே போட வேண்டாம், இப்படியே வச்சு இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் வெளியே எங்காவது போ போகிற மாதிரி இருந்தாலும் இப்படியே மடியில் வச்சுட்டே ஒர்க் பண்ணிக்கலாம். நம்ம இப்படியே மடியிலேயே வச்சுட்டு இப்படி ரெண்டு ஒயரும் இருக்கும், நம்ம தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுட்டு இந்த ரெண்டையும் அப்படியே மடியிலேயே வச்சுட்டு ஒர்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுக்குள்ளேயே இருக்கும், நம்ம பாட்டுக்கு இப்படி ஒர்க் பண்ணிக்கிட்டே வரலாம். சரிங்களா? ஒயர் கூடலாம் கொஞ்சம் வீடியோஸ் போடுறது வந்து கொஞ்சம் கஷ்டங்க. அதனால் கொஞ்சம் நீங்களும் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? பாருங்கள், நான் எப்படியே மடியில் வச்சுட்டேன், இந்த ஒயருக்குள்ளேயும் உள்ளே வச்சுட்டு எனக்கு தேவையான அளவு இப்படி உருகி விட்டுட்டேன். உருகி ரெண்டு பாருங்கள், இந்த க்ரீனையும் ரெட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் உருகி விட்டுட்டேன். உருகி விட்டுட்டு இதுக்கப்புறம் அப்படியே நான் ஒர்க் பண்ணுவேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த நாட் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கிளாஸில் வந்து இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எப்படி வந்து ஒயரை வந்து மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒயரை வந்து மாற்றி மாற்றி போடுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்க, இந்த இது பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்கள், ஒயர் இப்படி விட்டுட்டேன். பாருங்க, நான் என்ன சொன்னேன், நம்ம ஸ்லிப் not போட்டு ஸ்லிப் not போட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸ்லிப் not போட்ட இடத்துல ஒரு செயின் போட்டிருக்கோம். ஒரு செயின் போட்டு சேம் அதே இடத்துக்குள்ளே ஒரு ஒரு சிங்கிள் குரோஷே போடணும். ஓகேங்களா? பாருங்கள், நான் ரெண்டு மூணு லைன் போட்டுட்டு நான் உங்களுக்கு கலர் ஜாயினிங் காமிக்கிறேன். ஏன்னா இது கார்னரில் இருக்கிறங்காட்டிக்கு உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். மார்க் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நான் இங்கேருந்து கலர் எப்படி மாற்றி போட்டு வரேன்னு பாருங்கள். இது கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் நான் எப்படி மாற்றி போட்டு வரேன்னு பாருங்கள். நல்லா பக்கமாக வச்சு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் க்ரீன் போட்டிருக்கேங்களா, அடுத்தது நம்ம ரெட்டு வரணும்னா ஒன்றும் இல்லைங்க, இப்படி ரெட்டு, இப்படி க்ரீனுக்குள்ளே இப்படி ரெட்டு, இது கொஞ்சம் இழுத்துக்கோங்க. இப்போ ரெட்டு நம்ம ஹூக்கில் இருக்குங்களா, அடுத்தது ரெட்டை இழுத்துட்டு அப்புறம் க்ரீன். புரிஞ்சுதுங்களா? இப்படி தான் நம்ம லைனாக கலர் சேஞ்ச் பண்ணணும். இது வந்து உங்களுக்கு நல்ல ப்ராக்டிஸ் கிடைக்கணும். அதனால் இந்த லைன் ஃபுல்லாக நீங்கள் இப்படி தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. பாருங்கள், ரெட்டை ரெண்டு க்ரீன் போட்டுட்டு க்ரீனில் ரெட்டை இழுக்கிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்தது ரெட்டை இழுத்துட்டு க்ரீன் இழுக்கிறோம். ஓகேங்களா? ரெட்டை இழுத்துட்டு க்ரீனை இழுக்கிறோம், ரெட்டை இழுத்துட்டு க்ரீன், க்ரீனை இழுத்துட்டு ரெட்டு. இது வந்து நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. இதை ப்ராக்டிஸ் பண்ணோம்னா தான் நம்மளுக்கு வந்து கலர் வந்து அப்பப்போ நம்மளுக்கு ஈஸியாக மாற்ற முடியும். இப்போ நான் மாற்றுனது புரிஞ்சுதுங்களா? பாருங்கள், நம்மளுக்கு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு க்ரீன் ஒரு ரெட்டு, ஒரு க்ரீன் ஒரு ரெட்டு, தெரியுதுங்களா? இதே போல் தான் நம்ம மாற்றிட்டு வரணும். நான் எல்லாமே அப்பர் லூப்பில் தான் ஒர்க் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அப்பர் லூப்பில் இப்படி விடுறேன், ரெட் க்ரீனை இப்படி இழுக்கிறேன், அப்புறம் ரெட்டு, மறுபடியும் இப்படி உள்ளே விடுறேன், க்ரீனை இழு ரெட்டை இழுக்கிறேன், அப்புறம் க்ரீன். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி விடுறேன், க்ரீனை இழுக்கிறேன், அப்புறம் ரெட்டு. இது வந்து ஒயர் வந்து நீங்கள் வந்து அப்பப்போ மாற்ற கையில் கை சேஞ்ச் பண்ணுறதுக்கு இதில் இந்த இந்த ஒர்க்கு வந்து நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா அங்கங்கே கலர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் சொன்னது புரிஞ்சுதுங்களா? பாருங்கள், ஒரு அப்படியே இதுக்கு வந்து கைக்கும் வேலை பாருங்கள்.
அப்பப்போ கலரும் சேஞ்ச் பண்ணிக்கணும். இப்படி விட்டு விட்டு கலரும் எடுக்கணும். தெரியுதுங்களா? இப்படி விட்டு அடுத்த கலர், இந்த கலரை விட்டுட்டு அடுத்த கலர் எடுக்கணும். அப்போவே இழுக்கவும் செய்யணும், லூஸ் ஆகக்கூடாது, கொஞ்சம் இழுக்கவும் செய்யணும். அடுத்தது அந்த அடுத்த கலர் அதையும் இழுக்கணும், கொஞ்சம் இங்கேயும் இழுக்க செய்யணும். புரிஞ்சுதுங்களா? பாருங்கள், அப்பர் லூப்பில் இப்படி விடுறேன், க்ரீனை இழுக்கிறேன், க்ரீனை விட்டுறேன். அடுத்தது ரெட் எடுக்கிறேன், ரெட்டை இழுக்கிறேன். அப்புறம் இதை கொஞ்சம் இழுத்து டைட் பண்ணிக்கிறேன். அடுத்தது மறுபடியும் உள்ளே விடுறேன், ரெட்டை இழுக்கிறேன். இப்போ ரெட்டை விட்டுறேன், ரெட்டை விட்டுட்டு க்ரீன் எடுக்கிறேன், இப்படி இழுத்துக்கிறேன். ஓகேங்களா? இழுத்துட்டு இங்கேயும் இழுக்கணும், அப்போ தான் இது டைட் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த லைன்ஸ் வரணும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு க்ரீன் ஒரு ரெட், ஒரு க்ரீன் ஒரு ரெட், ஒரு க்ரீன் ஒரு ரெட்டு. இதே போல் நீங்கள் ஃபுல் லைன் போட்டு வரணும். எப்படி நம்ம மாற்றி மாற்றி போடுறோன்னு தெரிஞ்சுதுங்களா? அடுத்தது இன்னொரு முக்கியமானது, இப்போ நம்ம வந்து இப்படி ரெண்டு கலர் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக எடுத்து விட்டாலும் இந்த மாதிரி சிக்கு வரும். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க இந்த மாதிரி சிக்கு வருது அப்படி, இது என்ன பண்ணுறது? இது ஈஸியாக பண்ணலாங்க, ஒன்றும் இல்லைங்க. இந்த ஹூக்கை இதுலேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ரெண்டு பால்ஸு வச்சுருக்கோம் இல்லைங்களா? இந்த ரெண்டு பால்ஸ்கிட்டையும் இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க. கை வச்சுட்டு இந்த ஒயரை இப்படி இழுத்து விடுங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பால்ஸ்கிட்டையும் கை வச்சுட்டு இந்த ஒயரை இப்படி இழுத்து விடுங்க. பாருங்கள், இப்படியே இழுத்து விட்டுட்டே வாங்க. பாருங்கள், இப்படியே இழுத்து விட்டுட்டே வாங்க. அதாவது அது ரெண்டையும் தனியாக பிரிச்சுட்டே வாங்க. இப்படி பண்ணிங்கனாவே பிரிஞ்சிரும். பாருங்கள், இப்படி பண்ண பண்ண பிரிஞ்சுட்டே வரும். தெரியுதுங்களா? இப்படி பண்ண பண்ண பிரிஞ்சிரும். பாருங்கள், பிரிஞ்சு இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படி சுருக்கு மாதிரி நிற்கும். இது இந்த இடத்துக்கு இப்படி நீங்கள் கொண்டு வரணும். சரிங்களா? இதை கொண்டு வந்துட்டு நான் வீடியோவில் காட்ட முடியாதுங்க, நான் பாருங்கள். இந்த ரெண்டு நூல் வந்து நம்ம தனித்தனியாக வச்சுருக்கணும். இந்த ரெண்டு இது வந்து நம்ம தனித்தனியாக வச்சுருப்போம். பாருங்கள், நான் ரெண்டு சைடு தனித்தனியாக போட்டுட்டேன். இப்போ இது இப்படி தூக்கி பிடிச்சோம்னா அது உங்களுக்கு தெரியாது, கூட சுற்றுறது தெரியுதுங்களா? அந்த ரெண்டு சைடு நூலையும் நான் பிடிச்சிட்டேன். எப்படி சுற்றுதுன்னு பாருங்கள். அந்த சிக்கு விடுற வரைக்கும் அந்த மாதிரி சுற்றி. இப்போ பாருங்கள், நூல் வந்து தனித்தனியாக வந்துருச்சு. இப்போது நம்ம கிளிப் போட்டு வச்சுருக்கிறங்காட்டிக்கு எங்கே போட்டாலும் வந்துடும். பாருங்கள், நான் எடுத்து அப்படியே உள்ளே வச்சுட்டேன். அதே மாதிரி ரெட்டையும் எடுத்து இதுக்குள்ளேயே வச்சுட்டேன். இப்போ சிக்கு சுத்தமாக நம்மளுக்கு போயிருச்சு. நம்ம எப்பவும் போல் இனி ஸ்டிச் பண்ணலாம். பாருங்கள், நம்ம கைக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த ஒயர் வந்து கலர் சேஞ்ச் பண்ணுற பழக்கம் நல்லா கரெக்டாக கொண்டு வந்துடணுங்க. கொண்டு வந்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன டிசைன் போடுறதுனாலும் எந்த நேர் கலர் எப்படி டக்குன்னு மாற்றுறது அப்படிங்கிறது தெரியணும். பாருங்கள், இப்படி க்ரீன் எடுக்கும்போது ரெட்டு நல்லா எ எப்படி தெரிஞ்சு வச்சுக்கணும்னு பாருங்கள், சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நம்மளுக்கு இந்த போர்ஷன் தான் கரெக்டாக தெரியணும், தெரியுதுங்களா? இப்போ இந்த ரெட்டுனா இந்த போர்ஷன் தான் கரெக்டாக தெரியணும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு க்ரீன் வரணும் அப்படின்னு சொன்னால் இங்கே என்ன வந்து நம்ம ஹூக்கில் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். இப்போ வந்து நான் ரெட்டு க்ரீன் போட்டாச்சு, அடுத்து ரெட்டு போடணும். ரெட்டு போடணும்னா என்னோடய ஹூக்கில் பார்த்தீங்கன்னா இந்த இடம், இந்த பொசிஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த இடமும் இந்த இடமும் எனக்கு ரெட்டாக இருந்தால் தான் இந்த இடத்துல எனக்கு ரெட்டு வரும். அப்புறம் க்ரீனு ரெட்டை கொடுத்தோம்னா, இப்போ சப்போஸ் நான் ரெட்டை கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, க்ரீனை கொடுக்கல, நான் க்ரீனை விட்டுறேன், க்ரீனை விட்டுட்டு ரெட்டை கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இப்போது நான் ரெட்டவே இழுத்துட்டேன். அப்போது இங்கே ரெட் ஆயிடுச்சு, இந்த இடம் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு. அடுத்தது நம்மளுக்கு க்ரீன் வேணும். க்ரீன் வேணும்னா இப்போ நம்ம வந்து ரெட்டை இழுத்து பாருங்கள், ரெட்டை இழுத்து க்ரீனை இழுத்தோம்னாலும் நம்மளுக்கு இந்த இடத்துல க்ரீன் வராது. அதே மாதிரி சப்போஸ் ஹூக்கில் ரெட்டவே வச்சுட்டு இந்த க்ரீன் இருக்கு இல்லைங்களா, பாருங்க, இந்த மாதிரி க்ரீனை இழுத்து க்ரீனிவே இழுத்தோம்னாலும் நம்மளுக்கு க்ரீன் வராது, ரெட்டு தான் வரும். அது ஏன்னு சொல்லட்டுங்களா, நம்மளுக்கு வந்து ஹூக்கில் வந்து ஃபஸ்ட்டாக இந்த இடத்துல ஃபஸ்ட்டாக என்ன கலர் இருக்கோ, ஹூக்கில் வந்து ஃபஸ்ட்டாக என்ன ஒயர் கலர் நிற்கிதோ அந்த கலர் தான் நம்மளுக்கு இங்கே மேலே வரும். சரிங்களா? அதனால் இந்த ஃபஸ்ட்டு ஒயர் வந்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு ஒயரும் ஒரே மாதிரி இருந்தால், இப்போ இந்த ரெண்டும் ரெட்டாக இருக்குது, நம்மளுக்கு இந்த ஃபஸ்ட் ஒயர் தான் கணக்கு. இங்கே ரெட்டுனா இங்கே மேலே வர செயின், ஏன்னா இதுதான் இப்படி நம்மளுக்கு இழுத்துட்டு வருது. அப்போ இழுத்துட்டு வரும்போது இங்கேயும் அந்த ரெட்டு தான் தெரியும். ஓகேங்களா? அப்போது அடுத்தது க்ரீன். இப்போ க்ரீனை வந்து நான் ஃபுல்லாக இழுத்துக்கிறேன். சரிங்களா? இழுத்துட்டு இப்போ டைட் பண்ணிட்டேன். டைட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஹூக்கில் என்ன கலர் இருக்குது? க்ரீன் இருக்குது. க்ரீன் இருக்குங்களா? இப்போ பாருங்கள், நான் உள்ள மறுபடியும் க்ரீனை தான் இழுக்கிறேன். இழுத்துட்டு நான் ரெட் ஒயரை இழுத்தாலும் நம்மளுக்கு அப்பர் போர்ஷன் என்ன வரும்? க்ரீன் வரும். அதுக்கு அடுத்தது நம்ம ரெட் இழுக்கிறங்காட்டிக்கு ரெட் இது கூட சேர்ந்து வரும். சப்போஸ் நம்ம வந்து க்ரீன் இழுத்தோம்னா க்ரீன் இது கூட சேர்ந்து வரும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி தான் கலர் சேஞ்சிங் நம்ம பண்ணணும். சரிங்களா? இது வந்து நீங்கள் ஒரு கலர் இல்லை, ரெண்டு ரெண்டு கலரு, மூணு மூணு கலரு, நீங்கள் எப்படி வேணாலும் கலர் மாற்றலாம். பாருங்கள், இப்படி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சுத்தம் மட்டும் நீங்கள் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கலரை வந்து சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி ஒயர் இழுக்க முடியுதா? ஏன்னா இங்கே வந்து நீங்கள் மூணு கலர் நாலு கலர் ஒன்றா வந்து மாற்றுனீங்க, அதனால உங்களுக்கு வந்து கஷ்டம் தெரியல. ஆனால் இப்படி ஒன்று ஒன்றா, ஏன்னா நம்ம கொஞ்சம் பெரிய டிசைன்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே இந்த ரோஸு, சன்ஃப்ளவரு, அப்புறம் செம்பருத்தி பூ, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு ஸ்டிச்சு விட்டு விட்டு கவுண்ட் வச்சு வச்சு போட்டு வரணும். அந்த கவுண்டெல்லாம் எப்படின்னு நான் உங்களுக்கு கிராஃப் நோட்டில் சொல்லித்தரேன். நான் மெயினாக இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலர் சேஞ்சிங், அடுத்தது வந்துட்டு ஒயர் கட்டானா ஒரு சிஸ்டர் வந்து ஒர்க் பண்ணிட்டு வரும்போது ஒயர் வந்து டேமேஜ் வந்துருச்சுங்க, அந்த டேமேஜ் எப்படி சரி பண்ணுறதுன்னு கேட்டாங்க. அந்த டேமேஜ் இதுவும் நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போது இந்த சுற்று ஃபுல்லாக இதை போட்டு வந்துடுங்க. அடுத்த கிளாஸில் கண்டிப்பாக கிராஃப் நோட் கொண்டு வச்சுருங்க. ஏன்னா கிராஃப் நோட் வச்சு நான் எப்படி உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் போடுறதுன்னு சொல்கிறேன். பாருங்கள், இப்படி ஒவ்வொரு கலராக ஜாயின் பண்ணும். இதே மாதிரி ஜாயின் பண்ணி ஒரு சுத்தை மட்டும் போட்டு வாங்க. ஏன்னா எதுவும் அரைக்குறையாக நிறுத்தக்கூடாது. இந்த மாதிரி ஜாயின் பண்ணி ஒரு சுற்று போட்டு வாங்க. பாருங்கள், கடைசி இது வந்துட்டேன்.
கடைசி செயின் வரைக்கும் போட்டுட்டு அப்படியே கலர் கீப்பப் பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? இப்போது அடுத்து என்ன பண்ண போகிறோம், டைரெக்டாக இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்லிப் not போட போகிறோம். ஸ்லிப் not பாருங்கள், ரெட்டாகவே இழுத்துருங்க. ஏன்னா இப்போ க்ரீன் இருக்குது, நம்ம அடுத்தது ரெட்டு தான் போட போகிறோம். ஸோ ரெட் இழுத்துருங்க. ஓகேங்களா? பாருங்கள், அடுத்தது ரெட்டுலேயே ஒரு செயின் போடுங்க. செயின் போட்டுட்டு அடுத்தது சேம் அதே கேப்பில் ஒரு சிங்கிள் க்ரூஷே போட்டு க்ரீனை போடுங்க. இது வந்து நம்ம கவுண்ட் இல்லாமல் போட்டுட்ருக்கோங்க. ஸோ சும்மா நீங்கள் ப்ராக்டிஸ்க்காக தான். இப்போ பாருங்கள், இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ரெட்டு மேலே க்ரீன் வரணும். இந்த ரெட் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெட் மேலே க்ரீன் கொண்டு வரணும், க்ரீன் மேலே ரெட்டை கொண்டு வரணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி போட்டு வரணும். இது நான் சும்மா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போட்டரோ, அதனால் இதை அப்படியே போட்டுக்கிறேன். போட்டுட்டு அடுத்தது ரெட்டு மேலே க்ரீன் வரணும். நல்லா நீங்கள் கரெக்டாக போடணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் ரெட்டு மேலே க்ரீனை தான் போடுறேன். க்ரீன் போட்டேன். அடுத்தது ரெட்டை இழுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது க்ரீன் மேலே ரெட்டு. பாருங்கள், சிக்கு வந்து இப்போ அடிக்கடி நம்மளுக்கு வரும். ஏன்னா நம்ம சிங்கிள் சிங்கிளாக மாற்றிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதனால் சுருண்டு சுருண்டு அப்படி தான் வரும். பாருங்கள், க்ரீன் மேலே ரெட்டு, ரெட்டு மேலே க்ரீன். இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு ரோ போடுங்க. இப்போ நான் பண்ணுறது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், க்ரீன் மேலே ரெட்டு, ரெட்டு மேலே க்ரீன். நான் அப்போ ஒயர் எப்படி மாற்ற சொன்னோம் அதே போல் தான் ஒவ்வொரு இதுக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு ஒயர் மாற்றிருங்க. பாருங்கள், க்ரீன் கலர் மேலே ரெட் கலர் வரணும், ரெட் கலர் மேலே க்ரீன் கலர் வரணும். இதாங்க கலர் சேஞ்சிங்ஸு. இப்படி கலர் சேஞ்சிங்ஸ் நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்ம எல்லா ஒர்க்கும் ஈஸியாக போட்டுடலாம். ஒரு நம்ம பேட்டர்ன் மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா போதுங்க. ஒரு நம்ம என்ன வேணாலும் ஒரு தாஜ்மஹால்னால் அந்த தாஜ்மஹாலுக்கு எந்தெந்த இடத்துல எந்தெந்த கலர் சேஞ்ச் பண்ணால் கரெக்டாக அந்த இமேஜ் வரும் அப்படின்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதுங்க. நம்மளே இது பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் கலர் சேஞ்சிங்னா இவ்வளோ தான். உங்களுக்கு அந்த பேட்டர்ன் மட்டும் தெரிஞ்சதுன்னா போதும். பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு இப்படி ஒரு கிராஸாக வர்ற மாதிரி நிறைய கீழேருந்தே இந்த மாதிரி கூட போட்டு வந்தோம்னா நல்லா கிராஸாக வர மாதிரி அழகாக இருக்குங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ஹெவியான ஒர்க்குங்க. எனக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த டிசைன் வந்து ஒவ்வொரு ஒயராக மாற்றி மாற்றி போடணும். நம்ம கூட வந்து சைஸை பார்த்து ரேட்டு சொல்கிறத விட சைஸ் ப்ளஸ் டிசைன் அது ரெண்டையும் வச்சு தாங்க நம்ம ரேட் சொல்லணும். கூடைனா சும்மா இந்த மாதிரி ஒரு கூடையாக மீ medium size, small size, large size, large size இவ்வளோ, மீடியம் சைஸ் இவ்வளோ, ஸ்மால் சைஸ் இவ்வளோ அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதுங்க.
கூடையோட டிசைனை பொறுத்து. ஏன்னா நம்ம லார்ஜ் சைஸாக இருந்தாலும் மீடியம் சைஸாக இருந்தாலும் சிம்பிளாக இந்த மாதிரி டிசைன்னா நம்ம கடகடன்னு மாற்றி போட்டே போயிருக்கலாம். சப்போஸ் அதில் வந்து பேட்டர்ன் இந்த தாஜ்மஹால், மானு, மயில் அந்த மாதிரிலாம் வரும்போது நம்ம ஒர்க்கிங் டைம் ரொம்ப எடுக்குங்க. அதுக்கெல்லாம் பேட்டர்ன் வச்சு வச்சு, ஏன்னா அங்கங்கே கலர் சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும். நான் ரேட் ஃபிக்ஸிங்கும் இதில் சொல்லிட்டேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்படி இதே மாதிரி ரெட்டு மேலே க்ரீன், க்ரீன் மேலே ரெட்டு, அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு ரோ ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த க்ரீன் கலர் இருக்கு இல்லைங்களா, இந்த க்ரீன் வந்து ஃபுல்லாக ஒரு ரோ ஒர்க் பண்ணுங்கள். அந்த க்ரீன் ரோ ஒர்க் பண்ணும்போது டேமேஜ் ஒயர் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். பாருங்கள், ஒரு ரெண்டு லைன் நான் போட்டாச்சு. ரெண்டு லைன் ரெட்டு, ஒரு க்ரீன் ஒரு ரெட்டு அந்த மாதிரி போட்டு வந்த ஒரு லைன் ஃபுல்லாக. அடுத்த லைன் ரெ க்ரீனுக்கு மேலே ரெட்டு, ரெட்டுக்கு மேலே க்ரீன், அந்த மாதிரி ஒரு லைன் ஃபுல்லாக போட்டு வந்தேங்க. அதை முடிச்சுட்டு அதுக்கடுத்து ஃபுல்லாக நான் வந்து க்ரீன் கலர் ஒரு லைனாக போட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி தான் நீங்கள் முடிச்சு வைக்கணும் இந்த கிளாஸ்க்கு, ஓகேங்களா? இப்போது ஒருத்தவங்களோட டவுட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒயர் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை எப்படி கட் பண்ணி ஜாயின், அதை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு. எப்போவுமே குரோசா ஒயரை பொறுத்த வரைக்குங்க நம்ம சுற்றும் போதே நம்மளுக்கு தெரியும் இடையில டேமேஜ் வந்துடும். அந்த டேமேஜ் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த டைமில் கட் பண்ண வேண்டாம், நீங்கள் அப்படியே சுற்றிடுங்க. டேமேஜ்னால் எப்படி இருக்குன்னா, இந்த ஒயர் வந்து ஒரு சு ஒரு மாதிரி முறுக்கி முறுக்கி இருக்கும், இல்லாட்டி தடிமனாக இருக்கும். இப்போ சன்னமாக வந்துட்டு இருக்குங்களா, திடீர்னு தடி ரொம்ப தடிமனாக வர ஆரம்பிச்சிரும். அப்போ அந்த டைமெல்லாம் கட் பண்ணணும், ஓகேங்களா? அது எப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த இந்த இடத்துல டேமேஜ் நம்மளுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம இப்படி கட் பண்ணி விட்டுறணும். டேமேஜ் வந்து இப்படி கட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறணும், சரிங்களா? கட் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி பாருங்கள், கட் பண்ணி விட்டாச்சு. க ஒன்றும் பண்ண வேண்டாங்க. இந்த கட் பண்ணி விட்டது இப்படியே வச்சுக்கோங்க. இந்த கிரேட் ரெட்டும் இப்படியே வச்சுக்கோங்க. கையோடவே நம்ம கொண்டு வர கலரையும் வச்சுக்கோங்க. இப்போது எக்ஸ்ட்ரா ஒரு கலர், அதாவது இப்படி நம்ம அடுத்தது இப்படி உள்ளே விட்டு இப்போ நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், இப்படி விட்டுட்டு ஒயர் இழுப்போம் இல்லைங்களா? அப்போது நம்ம இப்போ வந்து என்ன கலர், எந்த கலர் வந்து வேணுமோ அந்த கலர் நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதை இப்படி மடித்து கையில் பிடிச்சிக்கோங்க. மடித்து கையில் பிடிச்சிட்டு ஒன்றும் இல்லைங்க, இப்படி மடித்து கையில் பிடிச்சிக்கிறோம். கையில் பிடிச்சிட்டு இதை அப்படியே இப்படி உள்ளே இழுக்கிறோம். இந்த க்ரீன் இழுக்கிறதுக்கு பதிலாக நம்ம வெட்டி விட்டதை இழுக்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் இந்த இந்த இடத்துல வந்து இப்படி மூணு இருக்குங்களா பாருங்கள், நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி விட்டது ஒன்று. இப்போ நல்லதாக அந்த டேமேஜை கட் பண்ணி விட்டுட்டு ஜாயின் பண்ணியிருப்போம் அந்த அது ப்ளஸ் நம்ம ஆட் பண்ணிகிட்டு இருக்கிற கலர் மொத்தமாக மூணு எண்ணெய் இருக்குங்களா. இந்த மூணு எண்ணத்தையும் கையில் பிடிச்சிக்கோங்க. கையில் பிடிச்சிட்டு இப்படி இந்த க்ரீன் அட்டாச் பண்ணுங்கள். அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மூணையும் இழுத்து விட்டுக்கோங்க. மூணைனா ரெட்டை இழுக்காதீங்க, நம்ம பண்ணிகிட்டு இருக்கிற கலர் இழுக்கக்கூடாது, இந்த ரெட் இழுக்கக்கூடாது. இழுத்தோம்னா இந்த இடம் உள்ள சுருக்கு விழுக ஆரம்பிச்சிடும், சரிங்களா? நம்ம இப்போ எந்த கலர் ஜாயின் பண்ணியிருக்கோமோ அந்த கலரை மட்டும் நல்லா டைட்டாக இழுத்துக்கோங்க. இழுத்து இப்படி பிடிச்சிக்கோங்க. அது கூட ரெட்டை பிடிச்சிக்கோங்க. ரெட்டை பிடிச்சிட்டு அடுத்தது இப்போ ஒரு ஸ்டிச் போட்டாச்சு. அடுத்தது இப்படி ரெண்டு மூணு ஸ்டிச் வர வரைக்கும் அந்த ஒயர்களை வந்து கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. டைட்டாக பிடிச்சி இங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க, அப்படியே இப்படி போட்டுட்டே வந்துடணும், அவ்வளோதான்.
நீங்கள் இடையில கூட கலர் எந்த கலர் வேணாலும் ஜாயிண்ட்டும் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணி ஜாயின் பண்ணலாம். பாருங்கள், நம்மளுக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. இப்போ கட் பண்ணி ஜாயின் பண்ண மாதிரி தெரியுதுங்களா? எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது. இதை வந்து உள்ள கடைசி வரைக்கும் பின்ன நீங்கள் பேர்ன் பண்ணணும் அதெல்லாம் எதுவுமே இல்லை. உள்ள கடைசி வரைக்கும். ஆனால் கொஞ்சம் எப்படி கட் பண்ணணும், ரொம்ப நுனியில் வந்து கட் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி உள்ள பாதி கொஞ்சம் கால்வாசி ஒரு அஞ்சாறு ஸ்டிச்சுக்காவது நம்ம உள்ளே விட்டுட்டு வரணும். அப்போ தான் அது ஸ்ட்ராங்காக பிடிச்சி நிற்கும். சரிங்களா? ஒரு ஒரே தையலுக்கு வரக்கூடாது. இப்போ நான் வந்து பாருங்கள், அந்த வெ கட் பண்ணி விட்டது வந்து எனக்கு இங்கேருந்து ஆரம்பிச்சாங்களா, one two three four five cut பண்ணி விட்டது ஃபைவ் ப்ளஸ் நான் ஆட் பண்ணது பாருங்கள், அந்த மாதிரி ஒரு டென் ஸ்டிச்சஸ் அந்த மாதிரி வர மாதிரி நம்ம உள்ளே வச்சுக்கணும். உள்ளே வச்சோம்னா அது வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சி நின்றுக்கும். பாருங்கள், அந்த ஒயர் மறையிற வரைக்கும். அந்த ஒயரை சார் நிறைய வந்துருச்சுன்னு சொல்லி கட்டெல்லாம் நம்ம பண்ணி விட வேண்டாங்க. நீங்கள் இது நிறையா இருக்கே நம்ம அஞ்சாறு எண்ணம் போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கட்டெல்லாம் பண்ணி விட வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு இதில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஒர்க் பாருங்கள், இதே மாதிரி அந்த இதை வந்து அப்படியே உள்ளே மறைச்சிட்டே வந்துடுங்க. ஒரே நிமிஷம் பாருங்கள், இப்படியே உள்ளே அப்படியே மறைச்சி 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 கொண்டு வந்துடுங்க. சரிங்களா? இந்த ஒயர் அப்படியே மறைச்சிடணும். மறைச்சி இந்த பாயிண்ட் வரைக்கும் அப்படியே கொண்டு வந்துடுங்க. பாருங்க, அடுத்தெல்லாம் அப்படியே நம்ம அப்படியே போட்டே வந்துடணும். இந்த பீஸை மட்டும் அப்படியே உள்ளே. உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டேமேஜ் வந்தாவோ ஒயர் திக்னஸ் வந்தாவோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. அடியில் இப்போ நம்ம அடி போட்டுட்ருக்கோன்னு வச்சுக்கோங்க. அடி போடும்போது அந்த மாதிரி ஒயர் சன்னமாக வந்து திக்னஸாக வந்ததுன்னா பார்க்க வேண்டாங்க. ஏன்னா இப்போ என்னோடதே பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த ஒரு மூணு லைன் வந்து ரொம்ப திக்காக போட்டிருப்பேன். பாருங்கள், இந்த லைன் டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரியும். இந்த லைன், இந்த லைன், இந்த லைன், இந்த மூணு லைன் ரொம்ப திக்காக போட்டிருப்பேன். அப்புறம் இந்த லைன் வர வரதான் எனக்கு கொஞ்சம் கம்மியாச்சு. சரிங்களா? இந்த மாதிரி திக்காக அடி போடும்போது வந்துச்சுன்னா நம்ம கட் பண்ணி விட வேண்டாம். ஏன்னா நம்ம அது இன்னும் கூட கொஞ்சம் கூடைக்கு ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்கும். ஏன்னா இந்த இது மட்டும் கொஞ்சம் இப்படி நகுந்து வரும், அவ்வளோதான். ஒயர் குண்டாக இருக்கிறங்காட்டி கொஞ்சம் நகுந்து வரும். சரிங்களா? அதனால் அது கட் பண்ணி விட வேண்டாம். சுற்று போடும்போது கண்டிப்பாக அப்படி திக்காக வந்துச்சுன்னா கட் பண்ணி விடுங்க. இல்லாட்டி அது ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியும். ஓகேங்களா? இந்த எண்டு வரைக்கும் வந்து ஜாயின் பண்ணும்போது காமிக்கிறேன். பாருங்கள், இதோட போட்டு முடிச்சாச்சு. நான் இங்கே வந்து எப்பவும் போல் ஃபினிஷ் பண்ணி நான் பின் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒயரையும் இதே மாதிரி நம்ம சேவ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நீங்கள் வந்து இந்த கிளாஸில் வந்து இந்த ரெண்டு லைன் போடணுங்க. இந்த ரெண்டு லைன் கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக பார்த்து போடணும். ஆனால் இந்த இந்த ஒர்க்கெல்லாம் வந்து கலர் நல்லா மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா ஃபினிஷிங் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இது போட்டிங்கன்னா அடுத்தது வந்து கலர் ஜாயின் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இது நல்லா பழகுங்க. அடுத்த கிளாஸில் வந்து இன்னொரு மாடலில் வேறு ஒரு பேட்டர்ன் அதில் பார்க்கலாம். ப்ளஸ் நீங்கள் வந்து அடுத்த கிளாஸுக்கு வந்து கிராஃப் நோட்டு வாங்கி வச்சுருங்க. கிராஃப் நோட் கம்பல்சரியாக வேணுங்க. ஏன்னா கிராஃப் நோட் இருந்தால் தான் நீங்கள் பேட்டர்ன் போட்டு பழக முடியும். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இதை கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் வேறு டீட்டெயில்ஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.